அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அதுதான் கோர்ட்ல வழக்கு போட்டிருக்கோம். தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட இந்தியாவில் உள்ள அனைத்து எதிர்கட்சிகளும் வழக்கு போட்டிருக்கோம். 14ஆம் தேதி அந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருது. அந்த சுப்ரீம் கோர்ட்ல இந்த வழக்கு நிச்சயமாக வாதாடி அதில் உள்ள குறைகளை எடுத்து சொல்லி இந்த சட்டம் இந்திய சாசனத்துக்கு முற்றிலும் மாறுபட்டது, இது இந்திய அரசு சாசனம் கொடுத்த உறுதிமொழிக்கு முற்றிலும் மாறுபட்டது என்பதை சுப்ரீம் கோர்ட் சொல்லும் என்ற நம்பிக்கை நாங்கள் இருக்கிறோம்.
நாடாளுமன்றத்துல இந்த மசோதா கொண்டு வந்தப்போ நாங்க இதுக்கு ஆதரவு தெரிவிக்கல, ஏன்னா இஸ்லாமியர்கள் வந்து எங்க கூட இருக்காங்க, நாங்க இஸ்லாமியர்களை மதிக்கிறோம்னு சொன்னாங்க ஏடிஎம்கே. அடுத்த ஒரு வாரத்திலேயே வந்து அதே பாஜகவோட கூட்டணி சேர்ந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஏடிஎம்கே சொல்றதை நாங்க என்னைக்கும் நம்புறது கிடையாது. ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்கிற நம்பிக்கை கிடையாது. ஏன்னா முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, அடுத்து ஒண்ணு பேசுவாங்க. ஆரம்ப காலத்துல இருந்து அப்படித்தான் அவங்களுடைய பழக்க வழக்கம். அந்த அடிப்படையில அவங்க சொன்னதை அவங்க சொல்லிட்டு போனாங்க. பத்திரிகையில எப்படி எழுதுறீங்க, நாங்க எதையும் வரவேற்றதும் இல்லை, நாங்க அதை நம்புனதும் இல்லை, இவர்கள் இருப்பா என்று நாங்க எப்போதும் சொன்னதும் இல்லை. அது அப்படியே இப்போ ஏடிஎம்கே போய் பிஜேபியில சேர்ந்துட்டாங்க. அதன் மூலமா என்ன நடக்க போகுது அப்படின்னா, பாராளுமன்ற லோக்சபாயில ஆளுகிற கட்சிக்கு பெரும்பான்மையை வச்சிருக்காங்க. இப்போ ராஜ்யசபால இது வரைக்கும் ஒரு பெரும்பான்மை இல்லை. இவர்கள் சேர்ந்ததுனால இப்போ 245 ராஜ்யசபா உறுப்பினர்ல 140 தமிழ்நாட்டுல உள்ள 25 கோடி, இந்தியாவில் உள்ள 25 கோடி முஸ்லிம்கள்ல தமிழ்நாட்டில் உள்ள 50 லட்சம் முஸ்லிம்கள் யாரும் இந்த ஏடிஎம்கேக்கு கொஞ்சம் நஞ்சம் இருந்த அந்த அன்பு கூட இனி இருக்காது. நிச்சயமாக அவர்கள் போடுகிற ஓட்டு பிஜேபி போடுற ஓட்டு, பிஜேபி போடுறது ஓட்டு தங்களை தாங்களே அழித்துக்கொள்வதற்கான ஓட்டு என்பதை தெளிவாக சொல்லியிருக்கோம். ஒரு விஷயம், 1989 பாம்பேயில் கூடிய இந்தியாவில் உள்ள அனைத்து முஸ்லிம் அமைப்புகளுடைய கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்துல என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, பிஜேபிக்கோ பிஜேபியோட ஆதரவு வைக்கிற அலையன்ஸ் வைக்கிற இந்திய முஸ்லிம்கள் ஓட்டு போடக்கூடாது என்று எடுத்த முடிவு பாம்பே டிக்ளரேஷன் பேரு. அந்த டிக்ளரேஷன் அன்னைக்கு இருந்தது, இது காலம் இருந்து வருகிறது, இன்னைக்கு இருக்கு. இவர்கள் சேர்ந்த பிறகு இன்னும் தமிழ்நாட்டுல ரொம்ப வேரூன்றி இருக்கும். அதான் நாங்க சொல்ல முடியும். இல்ல அவங்க தெளிவா இருக்கிறாங்க. தெளிவா இருக்கிறாங்கன்னு சொன்னா பிஜேபியோட அலையன்ஸ் வச்சுட்டாங்க. இதுதான் அவங்களுடைய தெளிவு. எந்த குழப்பமும் அதுல இல்ல. அதுல வெற்றி பெறாங்களா தோல்வி பெறாங்களா அது அவங்க வேற விஷயம். இது தமிழ்நாட்டுல உள்ள 50 லட்சம் முஸ்லீம்களுடைய ஓட்டு ஒரு ஓட்டு அவங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் நஞ்சம் இருந்த ஓட்டும் அவங்களுக்கு கிடைக்காது. அதுதான் மிக முக்கியமானது. இது ஜெயலலிதா அவர்களோடு நாங்கள் பழகிருக்கிறோம். முஸ்லீம் லீக் மேல நிறைய அன்பும் பாசமும் கொண்ட அம்மையார் அவர்கள் நாங்கள் வைத்த எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றி இருந்திருக்காங்க. அவர்கள் சேர்ந்து எந்த காலத்திலும் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்ததே கிடையாது. அந்த முறைப்படிதான் அவர்கள் வச்சு நடத்துறாங்க. அதுக்கு பிறகு வந்த இவர்கள் அது தன்னை முழுமையா போய் அதை சேர்ந்திருக்கிறாங்க. அப்படின்னா எம்ஜிஆர் காலத்திலோ அல்லது ஜெயலலிதா பீரியட்லயோ இல்லாத ஒன்றை புதுசாக அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நாளும் வரவேற்க மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
தமிழ்நாடு முதல்வர் சட்டமன்றத்துல இப்ப வந்து இந்த வக்ஃபு சட்டத்துக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இந்தியாவில முதன் முதல்ல வக்ஃபு சட்டம் பாராளுமன்றத்துல முன்மொழியப்பட்ட நேரத்திலேயே முதன் முதலில் அறிவித்த பெருமை தமிழ்நாடு முதலமைச்சர் அவருக்கு தான் உண்டு. தமிழ்நாடு சட்டமன்றத்துலதான் தீர்மானத்தை கொண்டு வந்து இதை மத்திய அரசு திரும்ப பெற வேண்டும் என்ற தீர்த்தத்தை கொண்டு வந்தது. அது இப்போ இந்த சட்டத்தை நிறைவேற்றி விட்டாங்க. இதை எதிர்த்து கோர்ட்ல திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கு, முஸ்லீம் லீக் வழக்கு போட்டிருக்கு, 22 கட்சிகள் வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்குகள் இந்த மாசம் 19ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வருது. அந்த தீர்ப்புல என்ன வருவது என்று பார்த்துக்கொண்டு மற்ற நடவடிக்கை நிச்சயமாக தமிழக முதல்வர் எடுப்பார் என்று நம்பிக்கை இருக்கிறது.
தமிழ்நாடு.